வணக்கம். ஏப்ரல் 22 ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தது. அதன் பின்னணியில் பாகிஸ்தானின் செனாப் நதியில் உள்ள மராலா ஹெட்வொர்க்ஸில் நீர் ஓட்டத்தில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தின் உளவுத்துறை நிபுணர் கர்னல் விநாயக் பட் பகிர்ந்த செயற்கைக்கோள் படங்கள் அதை தெளிவாக்குகின்றன. ஏப்ரல் 21 மற்றும் ஏப்ரல் 26 தேதிகளின் செயற்கைக்கோள் படங்களை கர்னல் பட் சமூக ஊடகமான எக்ஸில் பகிர்ந்துள்ளார். ஹெட்வொர்க்கில் இருந்து வெளியேறும் பல விநியோக கால்வாய்கள் குறுகியுள்ளதாக படங்களில் காட்டப்பட்டுள்ளன. ஒன்று முற்றிலும் வறண்டு போனதாகவும் படத்தில் தெரிகிறது. 5 நாட்களுக்குள் நதியின் ஓட்டத்தில் கணிசமான தடை ஏற்பட்டுள்ளதாக படங்கள் குறிப்பிடுகின்றன. இந்தியா எவ்வாறு எல்லை கடந்த நீர் விநியோகத்தை கட்டுப்படுத்துகிறது என்பதை இது தெளிவாக்குகிறது. நெட்வொர்க்கில் இருந்து வெளியேறும் நீரோடைகளின் அளவு குறைந்துள்ளது, ஒன்று முற்றிலும் வறண்டு போயுள்ளது என்பது மிகப்பெரிய தாக்கம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மராலாவின் முக்கியத்துவம் மூலோபாய புவியியல் அடிப்படையில் அமைந்ததாகும். மராலா ஹெட்வொர்க் சாதாரண பாசன கட்டமைப்பை கொண்டிருக்கவில்லை. இது சியால்கோட்டிற்கு அருகில் செனாப் நதியில் அமைந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையின் கீழே உள்ள முதல் முக்கியமான பாகிஸ்தான் நீர்க்கட்டுப்பாட்டு அமைப்பு இதுவாகும். ஜம்மு காஷ்மீரின் அக்னோர் பிரிவில் உள்ள சர்வதேச எல்லையில் இருந்து வெறும் 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பருவகால பயிர்களுக்கு நீர் வழங்குவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. மராலாவில் ஏற்படும் மாற்றங்கள் நீரியல் சார்ந்தவை மட்டுமல்ல, அவை ராஜதந்திர பூர்வமானவையும் கூடவாகும். எல்லைக்கோட்டின் மூலமான நீரோட்டத்தின் நேரம் மற்றும் தாக்கத்தை புரிந்து கொள்வதற்காக இந்தியா மேற்கொள்ளும் சோதனையாக தற்போதைய நிலைமையை கர்னல் பட் கருதுகிறார். இந்தியா இதை ஒரு முக்கியமான ஆயுதமாக எடுக்க தீர்மானித்த பிறகு பாகிஸ்தானுக்கு நீர் தேவைப்படும் போது இந்தியா நீரை தேக்கி வைக்கும், அவர்களுக்கு தேவையில்லாத போது நீரை திறந்துவிடும். அதுதான் தந்திரம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த மூலோபாயம் பயன்படுத்தப்படும் போது பாகிஸ்தான் ஒன்று முழுவதுமாக வறண்டு போகும் அல்லது வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவிக்கும் என்று அவர் சேர்த்து கூறியுள்ளார். இந்தியாவின் கடுமையான நிலைப்பாடு 1960 நடைமுறைக்கு வந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உள்ளது. உலக வங்கியின் மத்தியஸ்தத்தில் இந்த ஒப்பந்தத்தை இந்தியாவும் பாகிஸ்தானும் கையெழுத்திட்டன. மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் பாகிஸ்தானுக்கு வரம்பற்ற அணுகலை அனுமதிப்பதாக அமைந்துள்ளதாகும் அந்த ஒப்பந்தம். இதற்கு முன்பு போர்கள் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்த போதிலும் இந்திய அரசுகள் அந்த ஒப்பந்தத்தை பராமரித்து வந்தன. 2016 உரி தாக்குதலுக்கு பிறகு இரத்தமும் நீரும் ஒன்றாக ஓடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார். கிஷன் கங்கா போன்ற நீர்மின் திட்டங்கள் தொடர்வதற்கு இடையிலும் இந்தியா சிந்து நதிநீர் பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. ஆனால் ஒப்பந்தத்தில் எந்த மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கவில்லை. அதன் பிறகு புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாலாகோட் வான் தாக்குதலை நடத்திய பிறகு நதிநீரை பயன்படுத்துவதற்கு இந்தியா அரசியல் அழுத்தம் கொண்டு வந்தது. ஆனால் அப்போதும் கூட மிக கடுமையான இதுபோன்ற நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. இந்தியா ராணுவ மற்றும் ராஜதந்திர முறையிலேயே அப்போதெல்லாம் பதிலளித்தது.
ஒப்பந்தத்தின்படி மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் பாகிஸ்தானுக்கு சிறப்பு உரிமைகள் வழங்கப்பட்டாலும் சிறப்பு நிபந்தனைகளின் கீழ் இந்தியா நீரை சேமிக்கவும் பாசன மற்றும் நீர் மின்சார திட்டங்களுக்கு வரையறுக்கப்பட்ட அளவில் பயன்படுத்தவும் அனுமதி உள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதன் மூலம் முன்னறிவிப்பு அல்லது ஒருங்கிணைப்புக்கான கடமை இல்லாமல் போகிறது. ஆனால் இப்போது ராஜதந்திரத்தின் ஒரு கருவியாக நதிகளை இந்தியா பயன்படுத்துகிறது. எல்லை கடந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான துல்லியமான மற்றும் மூலோபாய பதிலாக இந்த நதிகளை பயன்படுத்துவதற்கான நிகழ்நேர உதாரணமாக இதை காணலாம். பாகிஸ்தானின் விவசாயத்துறையின் முதுகெலும்பாகும் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம். விவசாயத்திற்காக பாகிஸ்தான் முக்கியமாக இதையே நம்பியுள்ளது. நாட்டின் விவசாய உற்பத்தியில் 80% செனாப் போன்ற நதிகளில் இருந்து வரும் பாசனத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீரின் ஓட்டத்திற்கான நேரம் அல்லது அளவில் ஏற்படும் எந்த ஒரு சிறிய தடையும் தற்காலிகமானதாக இருந்தாலும் பெரிய தாக்கங்களை அங்கு ஏற்படுத்தும். உலகில் மிகவும் நீர் பற்றாக்குறை அனுபவிக்கும் நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்றாகும். எனவே கூடுதல் தடைகள் ஏற்பட்டால் விவசாயம் மற்றும் மனித நெருக்கடிக்கு இட்டுச் செல்லும் அந்த நாட்டை. இந்தியா தற்போதைய அணுகுமுறையை தொடர்ந்தால் பாகிஸ்தான் திடீர் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கிற்கு இரையாகும். ஒப்பந்தத்தை முறைப்படி ரத்து செய்யாமல் நீரை தடுத்து வைக்க அல்லது வெளியேற்றுவதற்கான இந்தியாவின் நிலைப்பாடு வலுவான அழுத்தத்தை உருவாக்குகிறது. நீரோட்டத்தில் குறைவு ஏற்பட்டதாக பாகிஸ்தான் இதுவரை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்தியா இந்த நிலைப்பாட்டை தொடர்ந்தால் ராஜதந்திர ரீதியாக விஷயத்தை முன்னெடுத்துச் செல்லவோ அல்லது சிந்து நதிநீர் ஒப்பந்த வழக்கு தீர்வு முறையின் கீழ் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் கோரவோ வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாகும் பாகிஸ்தான். மறுபுறம் இந்தியாவின் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தில் மேலும் கடினமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளதன் மூலம் இந்தியாவின் செய்தி தெளிவாக தெரிய வந்துள்ளது. அதாவது இந்தியா மட்டும் தாராளவாதியாக எப்போதும் விட்டுக் கொடுக்கும் காலம் மாறிவிட்டது என்பதாகும் அந்த செய்தி. நிலையான நீர் மூலோபாயத்தின் ஆரம்பமாக இது அமைந்தால் இரு நாடுகளுக்கிடையேயான தலையீட்டின் விதிகள் மீண்டும் வரையறுக்கப்படும் சாத்தியம் உள்ளது.